ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் ஒரு கடுமையான வறட்சி பஞ்சம் ஏற்பட்டது. அதாவது மதீனாவை சுற்றி உள்ள கிராமங்கள் முழுவதும் மழை இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் கிணறுகள் வறண்டு போச்சு. கிணற தோண்டுனா ஒன்றுமே இருக்காது, ஒரு சொட்டு இருக்காது. கால்நடைகள் எல்லாம் வறண்டு எல்லாமே செத்து போச்சு. காட்டு விலங்குகள் சிங்கம் புலி எல்லாம் மதீனாவுக்கு வந்துடுச்சு. அவ்வளோ பெரிய வரலாறு காணாத பஞ்சம். எந்த அளவுக்கு பஞ்சத்தில் விலங்குகள் மெலிந்து போச்சுன்னு சொன்னா, ஒரு குடும்பத்தினர் வேற வழி இல்லாம தங்களுடைய வீட்டு ஆட்டை அறுப்பாங்க. ஆட்டை அறுத்தா அந்த ஆட்டிலிருந்து ஒரு சொத்து ரத்தம் இருக்காது, ஆட்டில் ஈரம் இருக்காது. அவ்வளவு காஞ்சி வறண்டு அந்த இறைச்சி கருப்பு நிறமாக இருந்தது. கடைசியில் அவர் பார்ப்பார், இதை போய் எப்படி சாப்பிட்றது, இதை சாப்பிட முடியாது, தூக்கி போட்டுருவார். அந்த அளவுக்கு கடுமையான ஒரு வறட்சி பஞ்சம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு காலத்தில் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவங்க எப்படி நடந்தாங்க, ஒரு சிறந்த ஆட்சியாளராக அவங்களால் முடிந்த அளவுக்கு தன்னுடைய தோழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, ஷாம்ல மிஸ்ர்ல எல்லாருக்கும் கடிதம் போட்டாங்க, மதீனாவுக்கு உணவுகள் அனுப்புங்க. மதீனாவுக்கு உணவுகள் வரும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் மதீனா வந்துட்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பொது இடத்துல உணவை சமைச்சு எல்லாரையும் வந்து சாப்பிட கூப்பிடுவாங்க. பிறகு கேட்பாங்க, வீடுகளில் பெண்கள் இருக்கிறாங்களான்னு சொல்லி. ஆமா, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லா வீட்டுக்கும் தானே போய் உணவுகளை டெலிவரி, அவங்களே போவாங்க, எல்லாத்தையும் உணவுகளை கொடுப்பாங்க. இவ்வளவு பணிவிடை செய்துவிட்டு மக்கள் எல்லாம் இரவில் வீடுகளில் தஞ்சமான பிறகு, சப்தங்கள் எல்லாம் அடங்கிய பிறகு உமர் அல்லாட்ட என்ன துவா செய்வாங்க தெரியுமா? யாரெல்லாம் இந்த உமருடைய பாவத்தால் இந்த மக்கத்தை பஞ்சத்தால் அழித்து விடாதே, உமருடைய குற்றத்தால் இந்த மக்களை அழித்து விடாதேன்னு சொல்லி. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய இரையச்சம் உள்ள ஒரு மனிதர் யோசித்து பாருங்க. காலையில மக்களுக்கு பணிவிடை, மக்களுக்கு எல்லா தன்னால் ஆன எல்லாத்தையும் செஞ்சுட்டு ராத்திரி அல்லாட்ட பெருமை அடிக்கல. அல்லாட்ட என்ன சொல்றாரு, என்னுடைய பாவத்தினாலதான் இந்த மக்கள் இந்த வறட்சியாலும் பஞ்சத்தாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா எல்லாம் என்ன மன்னிச்சிரு, மக்களை தண்டிக்காதுன்னு சொல்லி. அருமையானவர்களே, இப்படித்தான் அதை அணுகுனாங்க. அந்த பஞ்ச காலத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் சுவையான உணவு சாப்பிடுவதே இல்லை அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அப்படி இருந்தாங்க நல்லவர்கள். வந்து முஸ்லிம்கள் எங்கேயாவது கஷ்டப்பட்டா அந்த கஷ்டம் முடிகிற வரைக்கும் சாப்பிடாம நோன்பு வச்சவங்களாம் இருக்கிறாங்க. பிஷ்ருல் ஹாஃபின்னு சொல்றோமே, பிஷ்ருல் ஹாஃபி, ஹாஃபினா என்ன அர்த்தம்? செருப்பணியாதவர்னு அர்த்தம். அவர் பெரிய சூஃபி, பெரிய மகான், கல்யாணம் பண்ணல. அவருடைய சகோதரிகள் எவ்வளவு பேணுதலா இருந்தாங்கன்னா, ஒரு முறை இமாம் அஹமது பின் ஹம்பல் இடத்துல ஒரு பெண்மணி வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, இமாம் அவர்களே, நான் இரவு நேரத்தில் என்னுடைய வீட்டு விளக்கில் நூல் திரித்து கொண்டிருக்கிறேன். நூல் திரிக்கும் போது அந்த விளக்கு அணைஞ்சு போகுது. பிறகு நிலவு வெளிச்சத்தில் நான் நூல் திரிக்கிறேன். நான் மக்களுக்கு இந்த நூலை விற்கிற நேரத்தில் நிலவு வெளிச்சத்தில் திரிச்சது இது, வீட்டில் உள்ள விளக்கு வெளிச்சத்தில் திரிச்சது இது என்று நான் மக்கள்கிட்ட சொல்லணுமான்னு கேட்குறான். அந்த காலத்து மக்களுடைய பேணுதலை பாருங்க. இமாம் அஹமது கேட்டாங்க, ரெண்டு வெளிச்சத்திலையும் திரிச்ச நூல்களுக்கு மத்தியில் வேறுபாடு வருமான்னு கேட்குறான். விளக்கு நம்ம வீட்டில் உள்ள விளக்கு இருக்கு இல்லையா, அதில் திரிச்ச நூலுக்கும் நிலவு வெளிச்சத்தில் திரிச்ச நூலுக்கும் வேறுபாடு வருமா? வேறுபாடு வந்தால் மக்கள்கிட்ட சொல்லி தான் நீ விற்கணும்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா போயிடுச்சு. இமாம் அஹமது அவர்கள் பின்னாலேயே தான் மகனை அனுப்புகிறாங்க, அந்த பெண்மணி எங்கே போகுதுன்னு போய் பார்த்துட்டு வாப்பான்னு சொல்லி பார்த்தா அந்த அம்மா பிஷ்ருடைய வீட்டுக்குள்ளே தான் போகுது. அப்புறம் தான் தெரிஞ்சது பிஷ்ருல் ஹாஃபியுடைய சகோதரின்னு சொல்லி. இமாம் அஹமது சொன்னாங்க, நான் அப்படி தான் நினச்சேன், இந்த காலத்தில் இவ்வளவு பேணுதலான ஒரு பெண்ணா, அது பிஷ்ரு வீட்டு பெண்ணாகத்தான் இருக்கணும்னு நினச்சேன், அவங்களுடைய சகோதரி தான். சொல்ல வந்த பிஷ்ருல் ஹாஃபி ரஹமத்துல்லா அலை காலில் செருப்பு அணியாமே தான் இருந்தாங்க. இப்படியெல்லாம் இருக்கலாமா அது என்பது வேறு விஷயம். அவர் ஏன் செருப்பு அணியல்ல? இப்படிதான் ஒரு முறை அவருடைய ஒரு செருப்பு அருந்து போனது. செருப்பு தைக்கிற ஒரு இடத்துல போய் இந்த செருப்பை தைச்சு கொடுப்பான்னு சொன்னார். அந்த செருப்பு தைக்கிறவன் ஒரு பாடம் நடத்தினான். பாருங்க, நமக்கு அல்லாஹ் செருப்பை கொடுத்துருக்கிறான், செருப்பை தைக்கிறீங்க, கிழிஞ்சா காசு கொடுத்து தைக்கிறீங்க. ஏழைகளை நினச்சி பாருங்க, எத்தனை ஏழைகள் செருப்பே இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவன் யதார்த்தமாக சொன்னான். அவருக்கு மனசில் தச்சிருச்சு, அப்படியானா இனிமே நான் செருப்பே அணிய மாட்டேன், இந்த செருப்பணியாமல் படுகிற ஏழைகளுடைய கஷ்டத்தை நான் உணர்வேன்னு சொன்னார். கடுமையான குளிர்காலத்தில் பிஷ்ருல் ஹாஃபி மேலே எந்த துணியும் இல்லாமல் இருந்தார், சாதாரண துணியை தவிர எதுவும் இல்லை. ஏங்க இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி, இல்லை இங்கே எத்தனையோ ஏழைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் போட்டுக்கிறதுக்கு சட்டை இல்லை, அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற வசதி ஏண்ட இல்லை, குறைஞ்சபட்சம் அவங்க அனுபவிக்கிற குளிரை நான் அனுபவிக்கணும் இல்லையா, அதுக்காக நான் கொஞ்ச நேரம் சட்டையை கழட்டிட்டு குளிரில் உட்காந்துருக்கேன்னு நாங்கள். அருமையானவர்களே, அவர்கள் எல்லாம் மனசுல ஈரம் இருந்துச்சு, ஏழைகளுடைய கஷ்டத்தை உணர்ந்தாங்க. இன்றைக்கு நாமும் கஸ்ஸாவுடைய அந்த மக்களுடைய வலியை நாம் உணர்ந்தா நாம் ருசியாக சாப்பிட மாட்டோம்.